ஜூன் 23 ஞாயிற்றுக்கிழமை. ஆதியும் அந்தமுமானவர். கர்த்தர் ஆதியும் அந்தமுமானவர். கர்த்தருடைய பெயர்களில் ஒன்று ஆதியானவர் என்பதாகும். ஆதியாகமம் முதல் வசனத்தில் ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் என்று வேதம் ஆரம்பமாகிறது. ஆதியாகமம் 1:1. தமிழில் கவிதை இயற்றுகிற ஒவ்வொருவரும் கடவுள் வாழ்த்து என்ற பெயரில் ஒரு விக்கிரகத்தின் பெயரை முன்வைத்து எழுதுவது உண்டு. ஆனால் திருவள்ளுவரோ ஆதி பகவன் என்று யெகோவா தேவனை குறிப்பிட்டார். தெய்வ பிள்ளைகளே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். சங்கீதம் 23:6 என்று தாவீதோடு சேர்ந்து நீங்களும் விசுவாச அறிக்கை செய்யுங்கள்.